கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1402 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 21வது வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். இனிமையான பேச்சு ஞானத்தை கொண்டு வரும். உங்கள் வார்த்தையிலே இனிமையை காட்டுங்கள், உங்கள் வார்த்தையிலே மென்மையை காட்டுங்கள். உங்கள் வார்த்தையினாலே மற்றவர்களை மகிழ்வித்து அந்த வார்த்தையினாலே மற்றவர்களுக்கு வருகிற தீங்குகளை கூட தடுக்க முடியும். ஏன்? உங்கள் வார்த்தையின் இனிமை உங்களுக்கு வருகிற தீங்கை தடுத்துவிடும். எனவே உதடுகளின் இனிமை, உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். இனிமையாக பேசி பாருங்கள், உயர்கல்விக்கு உங்கள் பிள்ளைகளை அனுப்ப முடியும். உங்கள் பிள்ளைகள் இனிமையாக பேசினார்கள் ஆனால் அவர்களும் உயர்கல்வியை பெறுவார்கள், அடைவார்கள். நீதிமொழிகள் 16:23 சொல்லுகிறது, ஞானியின் இருதயம் அவன் வாய்க்கு அறிவை ஊட்டும், அவன் உதடுகளுக்கு அது மென்மேலும் கல்வியை கொடுக்கும். இனிமையான பேச்சு மேலும் மேலும் கல்வியை கொடுக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தீமையான பேச்சுகள் பிரச்சனையை உருவாக்கும். தீமையான பேச்சுகள் பகையை உருவாக்கும். இனிமையாக பேசி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே இனிமையாக மாறிவிடும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் இனிமையாக பேசுகிறார்களோ, குறிப்பாக படிக்கிற மாணவர்கள், உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள், வேலை தேடுகிற மாணவர்கள், வேலை தேடுகிற வாலிபர்கள், குடும்பத்தை நடத்துகிற குடும்பஸ்தர்கள் இனிமையாக பேசுவார்கள் ஆனால் அவர்கள் வாழ்வின் காலங்கள் இனிமையாக மாறும்.
இனிமையான வாழ்க்கை அமையும். குறிப்பாக படிக்கின்ற மாணவர்கள் இனிமையாக பேசுவார்களானால் அவர்கள் உயர்கல்வியை நிச்சயம் பெறுவார்கள். மாணவர்களே, இனிமையாக பேசி பழகுங்கள். குடும்பஸ்தர்களே, இனிமையாக பேசுங்கள். உங்கள் வாழ்க்கை, உங்கள் எதிர்காலம் ஆசீர்வாதமாய் அமையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.